நம்ம Super Singer Senior season லெவனை பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் டூயிட் ரவுண்ட் நடக்குது. இதற்கு Super Singer போட்டியாளர்கள் நிறைய பேருக்கு படத்துல பாடுறதுக்கு வாய்ப்பு தந்திருக்க மியூசிக் டைரக்டரான டி இமான் மற்றும் ஹரீஷ் கல்யாண் அவர்கள் சிறப்பு விருந்தினராகவும், சந்தோஷ் நாராயண், அனுராதா ஸ்ரீராம், மிஸ்கின் மற்றும் உன்னிகிருஷ்ணன் அவர்கள் நடுவர்களாகவும் வந்து கலந்துக்கிறாங்க. இந்த காம்படிட்டிவ் ரவுண்டுக்கு நம்ம Super Singer போட்டியாளர்கள் எல்லாருமே ரொம்பவே அற்புதமான டூயிட் பாடல்களை எடுத்து சாம சூப்பரா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை தேறிக்க விட்டுருக்காங்க. அந்த வகையில நம்ம Super Singer Senior season லெவனை பொறுத்த வரைக்கும் இசையை முறைப்படி கத்துக்கலனாலும் இதனுடைய கிராண்ட் லான்ச்ல இருந்து இப்போ வரைக்கும் ஒவ்வொரு வாரமும் இசை ஞானி இளையராஜாவுடைய ரொம்பவே கஷ்டமான பாடலை தேர்ந்தெடுத்து அற்புதமா பாடி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க திறமையான போட்டியாளர் தான் நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டான Saranraja. அவர் இந்த வாரம் டி இமான், ஹரிஷ் கல்யாண் மற்றும் சந்தோஷ் நாராயண்லாம் சிறப்பு விருந்தினர்களா வந்து கலந்துக்கிற டூயிட் ரவுண்ட்ல இதுல இலங்கையிலேருந்து வந்து ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடி அசத்துற மற்றொரு திறமையான போட்டியாளரான தீஸ்தனாவோட சேர்ந்து தர்மபத்ரி படத்துல இசை ஞானி இளையராஜாவோட இசையில இளையராஜா மற்றும் ஜானகி அம்மா சேர்ந்து பாடின நான் தேடும் செவந்தி பூ இதுன்ற அற்புதமான டூயிட் பாடலை எடுத்து அதை தன்னுடைய இனிமையான குரல்ல அப்படியே இளையராஜா பாடின மாதிரியே செம்ம சூப்பரா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையுமே ஆச்சரியத்துல ஆழ்த்தியிருந்தாரு. இதை பார்த்த அங்கிருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே அவரை ரொம்பவே பாராட்ட, அதுல குறிப்பா டி இமான் அவர்கள் சொல்லும் போது அப்படியே இளையராஜா குரல்ல இந்த பாடலை கேட்கிற மாதிரியே இருந்தது, உங்களுக்கு அப்படியே இளையராஜா குரல் அமைஞ்சிருக்குன்னு சொல்லி அவர் ரொம்பவே பாராட்டி இருந்தாரு. அதை தொடர்ந்து சந்தோஷ் நாராயண், ஹரிஷ் கல்யாண் மற்ற நடுவர்கள் எல்லாம் சொல்லும் போது இந்த பாடல் உண்மையிலே பாடுறதுக்கு ரொம்பவே கஷ்டமான ஒரு பாடல், அதுவும் அதை உங்க குரல்ல கேட்கும் போது அப்படியே இளையராஜா குரல்ல கேட்கிற மாதிரியே இருக்கு, அந்த அளவுக்கு சூப்பரா பாடிருக்கீங்கன்னு சொல்லி Saranraja மற்றும் தீக்ஷனா அவர்களை ரொம்பவே பாராட்டி இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer லெவனை பொறுத்த வரைக்கும் இதுல இசையை முறைப்படி கத்துக்கலனாலும் அப்படியே இளையராஜா மாதிரி ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடி அசத்துற நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டான சரண்ராஜாவை பத்தியும், அவர் இந்த வாரம் அந்த டூயிட் ரவுண்ட்ல இளையராஜா மற்றும் ஜானகி அம்மாவுடைய பாடலை எடுத்து அப்படியே அச்சு அசலா அவங்க குரலே செம்ம சூப்பரா பாடி தெறிக்க விட்டுருக்கதை பத்தியும், அதை தொடர்ந்து நம்ம Super Singer Senior season லெவன்ல பாடுற போட்டியாளர்களே உங்களுக்கு யாரை ரொம்பவும் பிடிக்கும்ன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.